வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் இரணியல் டு முட்டம் போகக்கூடிய மெயின் ரோட்டில் இரணியல் ஜங்ஷன்லேருந்து 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மாவிளைன்னு சொல்கிற ஊரில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது மாவிளை புனித அந்தோனியார் ஆலயத்துக்கு பேக் சைடில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆயிருக்கு. 12 அடி வீதி வழிபாதையோட 50 அடி ஃப்ரண்டேஜோட சவுத் ஃபேஸிங் பார்த்து அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஸ்கொயரான லேண்டு. பக்கத்தில் எல்லாமே சுற்றியுமே வீடுகள் தான். வீட்டு மனையில் தான் நம்ம லேண்டு லொக்கேட் ஆயிருக்கு. வீடு போடுறதுக்கு அருமையான லேண்டு. லேண்டில் யாராவது இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கும் தாராளமாக இந்த லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 2.5 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்காவது இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது இந்த ஏரியாவில் வீடு போடுறதுக்கு லேண்டு பார்த்துட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.